வணக்கம் அன்பர்களே, நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடி மாதத்துக்கு உண்டான தமிழ் மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறோம். துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆடி மாதம் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போறாரு அப்படின்றத பற்றி தான் நாம் கொஞ்சம் ஆதாரபூர்வமாக இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறோங்க. அப்படி பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிரன் உங்க ராசிக்கு அதிபதி இப்ப எந்த நிலையில் இருக்கிறார் அப்படி பார்த்தா தன் சொந்த வீட்டிலேயே உட்கார்ந்திருக்கிறார். கிட்டத்தட்ட இந்த ஆடி மாசம் 11ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து தன் சொந்த வீட்டுல உட்கார்ந்த காலம் ஒரு அற்புதமான காலம். கிட்டத்தட்ட துலா ராசியில் பிறந்தவங்களுக்கெல்லாம் பார்த்தா உண்மையாலுமே இந்த 11ஆம் தேதி வரைக்கும் பார்த்தா உங்களுக்கு சூப்பரா இருக்கும். ஏன்னா தான் சொந்த வீட்டிலே உட்கார்ந்துருக்கிறாரு. ரிஷப ராசியில தன் சொந்த வீட்டில உட்கார்ந்துருக்கிறார். அப்ப சொந்த வீட்டுல உட்கார்ந்துருக்கிறாருன்னா குறிப்பா அதுவும் 8வது இடத்துல உட்கார்ந்துருக்கிறாரு. 8வது வீட்டுல, 1வது வீட்டுக்கும் 8வது வீட்டுக்கும் அதிபதி தான் சுக்கிரன். 8வது வீட்டிலே உட்கார்ந்துருக்கிறாரு. அப்ப 8ஆம் இடம் அப்படின்னா ஆயுள் ஸ்தானம். ஒரு மனிதனுக்கு வந்து ஹெல்த் நல்லா இருக்கணும்னா 8ஆம் இடம் நல்லா இருக்கணும். அதே மாதிரி மண்மனை சார்ந்த விஷயங்கள் ஏதாவது நீங்க அதை பத்தி யோசிச்சுட்டு இருக்கிறீங்கன்னா 8ஆம் வீடு நல்லா இருந்தாதான் அந்த விஷயம், அந்த வேலை நடக்கும். அப்படி பார்த்தா அந்த 8வது வீட்டுக்கு அதிபதியே யாருன்னா சுக்கிரன் தான். அப்ப அந்த சுக்கிரனே தன் சொந்த வீட்டுல இருக்கிறதுனால உங்களுக்கு மண்மனை சார்ந்த விஷயம் எல்லாம் பார்த்தா கண்டிப்பா நல்லா இருக்கும். இடம் பிரச்சனை, அதாவது இடம் சார்ந்த விஷயங்கள் ஏதாவது ஆல்ட்ரேஷன் பண்றது, விரிவுபடுத்துறது, எக்ஷன் பண்றது, புதுப்பிக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பா இப்ப செய்யலாம். இது போக வண்டி எடுக்கிறது, மாத்துறது, இது எல்லாமே இப்போ ஓரளவுக்கு நல்லா இருக்கும். அதே போல பார்த்தீங்க அப்படின்னா உங்க ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான் வந்து கண்டிப்பான்றது இப்ப 8ஆம் இடத்துல இருந்து அடுத்தது 9ஆம் இடத்துக்கே போனா கூட பாக்கியஸ்தானத்துக்கு போயிடுவார். பாக்கியஸ்தானம் அப்படின்னா திருமண பாக்கியம், புத்திர பாக்கியம், தொழில் பாக்கியம், தொழில் வளர்ச்சி. அப்படி பார்த்தா 9ஆம் இடத்துக்கு போனார்னா குழந்தை பாக்கியம், திருமண பாக்கியம், வளர்ச்சி, இந்த மாதிரி எல்லாம் கண்டிப்பா இன்னும் சூப்பரா இருக்கும். சரிங்களா? அது யார் கூட உட்கார்றாரு? குரு கூட போய் உட்கார்றாரு. குரு கூட போய் உட்காந்துட்டாருன்னா நிச்சயமா, ஏன்னா எப்பவுமே குருவும் சுக்கிரனும் ரெண்டு கிரகம் நட்பு கிரகம். அதனால பாத்தீங்க அப்படின்னா 11ஆம் தேதி வரைக்கும் சுக்கிரன் தனிச்சு தன் சொந்த வீட்டுல உட்கார்ந்து இருக்கிறாரு. 11ஆம் தேதிக்கு மேல பாத்தீங்கன்னா 31ஆம் தேதி வரைக்கும் பாத்தீங்கன்னா அவர் வந்து குரு கூட போய் இணைகிறாரு. அப்ப குரு கூட இணைஞ்சிட்டாருன்னா திருமணம் வரன் பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களா இருந்தீங்கன்னா திருமண வரன் சூப்பரா அமையும்.
அது ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், திருமண வரன் நல்லா இருக்கும். புத்திர பாக்கியம் இல்லாம எதிர்பார்க்கிறவங்களுக்கு ஆண் வாரிசு இருந்து பெண் வாரிசு இல்லை, பெண் வாரிசு இருந்து ஆண் வாரிசு இல்லை, ஏன் எனக்கு ரெண்டுமே இல்லைங்க, நான் இதுக்காக வேண்டி போகாத கோயில் இல்லை, கும்பிடாத தெய்வம் இல்லை, வைக்காத வேண்டுதல் இல்லை, செய்யாத பரிகாரம் இல்லை, எல்லாம் பண்ணிட்டேன், எனக்கு இன்னும் அந்த புத்திர பாக்கியம் கிடைக்கலன்றீங்களா? உங்களுக்கு 5ஆம் இடம் மட்டும் நல்லா இருந்துருச்சு அப்படின்னா நிச்சயமா உங்களுக்கு வந்து கண்டிப்பா இந்த டைம் உங்களுக்கு புத்திர செல்வங்கள் பெருகும். எப்ப? 11ஆம் தேதிக்கு மேல 31ஆம் தேதிக்குள்ளார. ஏன்னா குரு கூட இணைகிறாரு, அருமையான ஒரு காலம். சரிங்களா? அதே மாதிரி செவ்வாய் மங்களக்காரகன், எப்பயுமே உங்களுக்கு கலஸ்தரஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா செவ்வாய் தான். பொதுவாக ஒருத்தருக்கு திருமணத்துக்கு இடம் என்னன்னா 7ஆம் இடம் தான். அந்த 7ஆம் இடத்துக்கு அதிபதியே யாரு? செவ்வாய். 11ஆம் இடத்துல உட்கார்ந்து இருக்கிறாரு. அப்ப இந்த ஆடி மாசம் 13ஆம் தேதி வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு திருமண வரன் சூப்பரா இருக்கும். என்ன ஆடி 18 போர்க்களத்திலே வர்றதுனால பாத்தீங்கன்னா நம்ம என்ன முடிவு பண்ணுவோம், இது இப்ப பேசலாம், ஆனா இப்ப வேண்டாம், இந்த போர்க்களம் முடிஞ்சு பேசிக்கலாம். அந்த வாய்ப்பு உங்களுக்கு கண்டிப்பா ஏற்படும். கலஸ்தரஸ்தானத்துக்கு அதிபதி 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்துல இருக்கிறதுனால கண்டிப்பா திருமணம் வரன் கண்டிப்பா எதிர்பார்க்கிறவங்களுக்கு நல்லாவே இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு தைரியஸ்தானத்துக்கும் ரோகஸ்தானத்துக்கும் அதிபதி யாருன்னா குரு தான். குரு பாடுபட்ட கோடி புண்ணியம். பொதுவாகவே குரு வந்து யாருன்னா நவகிரகத்திலேயே சுபகிரகம் யாருன்னா குரு தான். அதுக்குதான் சொல்லுவாங்க குரு பாடுபட்ட கோடி புண்ணியம். அப்ப தைரியஸ்தானத்துக்கு அதிபதி உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கட்டன்றது 9ஆம் இடம் பாக்கியஸ்தானத்துல போய் உட்கார்ந்ததுனால கண்டிப்பா நான் முன்னே சொன்னேன், குரு வந்து 9ஆம் இடத்துல இருக்கிறாரு, சுக்கிரனும் 9ஆம் இடத்துல போய் சேர்ந்தா நல்லது நடக்குன்னு சொன்னேன் இல்லைங்களா? ஆல்ரெடி உங்களுக்கு வந்து மே மாசம் அதாவதுன்றது 14ஆம் தேதியிலிருந்தே உங்களுக்கு குரு 9ஆம் இடத்துல உட்கார்ந்த வரைக்குமே உங்களுக்கு நல்ல நேரம் தான். உங்களுடைய ஜாதகத்துல திசா புத்தி நல்லா இருந்து, ஒரு மனிதனோட அழிவுக்கு காரணமே தோஷம்தான். அப்ப தோஷம் இல்லாம அதே மாதிரி பார்த்தா மனுஷாக்கள் வகையில சுத்தி சதி போட்டி பொறாமை இல்லைன்னா கண்டிப்பா உங்களுக்கு நினைச்சது ஜெயமாகும். சரிங்களா? ஏன்னா குரு கூடவே சுக்கிரன் இணையிற காலம் நல்லா இருக்கும். ஆல்ரெடி குரு 9ஆம் இடத்துல உட்கார்ந்து இருக்கிறாரு பாக்கியஸ்தானத்துல, இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு. அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா சனி பகவான் இப்ப உங்களுக்கு 6ஆம் இடத்துல இருக்கிறாரு. 6ஆம் இடம்னா ரோகஸ்தானம், வம்பு வழக்கு நோயினுடைய கஷ்டம் உடல் உபாதைகள் இந்த மாதிரி இடத்துல இருக்கிறார். அப்ப கிட்டத்தட்ட பார்த்தா உங்களுக்கு மார்ச் 29ல இருந்தே துளாராசிக்காரங்களுக்கு ஒரு சிலருக்கெல்லாம் பாத்தீங்கன்னா முதுகுத்தண்டு பிரச்சனை, அதாவதுன்றது பார்த்தா கண்டிப்பா தலைவலி பிரச்சனை, அதே மாதிரி பார்த்தா இன்னைக்கு பின் மண்ட பிரச்சனை, கழுத்து பிரச்சனை, இந்த மாதிரி கட்டன்றது எலும்புக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதாவது இருந்தா கூட ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா இப்ப சனி பகவான் வக்கரத்துக்கு போறாரு.
இப்ப வக்கரத்துக்கு போறாரு அப்படின்னா கிட்டத்தட்ட இந்த ஜூலை 13ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 28 வரைக்கும் சனி பகவான் வக்கரத்துல போகக்கூடிய காலம் கண்டிப்பா உங்களுக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி அடிமை தொழிலுக்கு அதாவது பார்த்தீங்கன்னா 6ஆம் இடம் தான். சம்பளம் வந்து கொடுக்குறவங்களுக்கு 10ஆம் இடம், வாங்குறவங்களுக்கு 6ஆம் இடம். இது ரெண்டுமே நல்லா இருந்ததா தொழில் நல்லா இருக்கும். அப்படி பார்த்தா தொழில் ரீதியா பார்த்தா 6ஆம் இடத்துல போய் சனி பகவான் உட்கார்ந்த காலம் ஒரு சிலருக்கு சாதகம் தான். ஆனா இதே 60% பேருக்கு இது பாதகம் தான். அந்த பாதகமானவங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா இப்ப அடுத்தது சனி வந்து வக்கரத்துக்கு போறாரு. வக்கரம்னா என்ன? இயல்புக்கு மாறாக வேலை செய்யறாரு, அதுதான் வக்கரம். அப்ப பார்த்தா நான் திறமை இருக்குதுங்க, ஆனா இன்னும் நான் ஒருத்தர் கைகிட்ட தான் சம்பளம் வாங்குறேன், என்னால அவங்க நல்லா இருக்கிறாங்க, நான் நல்லா இல்லை, என்னுடைய நேர காலம் இப்ப முழுமையா வளர்ச்சி இல்லைங்க, டேலண்ட் இருந்தும் முன்னேற்றம் இல்லை, திறமை இருந்தும் வருமானம் இல்லை, குடும்பம் இருந்தும் சந்தோஷம் இல்லை, மொத்தத்துல கண் இருந்தும் குருடன் போல, காது இருந்தும் செவடன் போல, வாயிருந்து ஓமையான வாழ்க்கை தான் வாழ்றாங்க அப்படின்னு எல்லாம் பாத்தீங்கன்னா எப்படி பார்த்துக்கிட்டாலுமே இப்ப நடந்துகிட்டு இருக்கக்கூடிய காலம் கண்டிப்பா உங்களுக்கு வந்து இந்த சனி பகவான் வக்கரம் போயிட்டாருன்னா நிச்சயமா சொன்ன மாதிரி இயல்புக்கு மாறாக வேலை செய்வாரு. அப்ப வந்து இந்த அடிமை தொழிலுக்கு 6ஆம் இடம் கண்டிப்பா தொழில் மாற்றங்கள் எல்லாம் ஏற்படும் சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறவங்களுக்கு. அதே போல பாத்தீங்க அப்படின்னா புதன் பகவான் 10ஆம் இடத்துல இருக்கிறாரு. பொதுவாகவே பாத்தீங்கன்னா 10ஆம் இடம்ன்றது சுய தொழில், தொழில் ஸ்தானம். தொழில் ஸ்தானத்துல போய் பாத்தீங்கன்னா இந்த ஆடி மாசம் 3ஆம் தேதி அன்னைக்கு இந்த புதன் பகவான் வக்ரம் அடைஞ்சிடறாரு. பொதுவாக அதாவதுன்றது 10ஆம் இடத்துல போய் ஒரு கிரகம் வக்ரம் அடையும் போது தொழில் கெடுத்து விடுவாருன்னு சொல்லுவாங்க. ஆனா உங்களுக்கு கெடுக்க மாட்டார். என்ன காரணம்னா அதே 10ஆம் இடத்துலதான் மாத கிரகம் சொல்லக்கூடிய சூரிய பகவானும் இருக்கிறார். அப்ப மாத கிரகம் சொல்லக்கூடிய சூரிய பகவானும் இப்ப 10ஆம் இடத்துல இருக்கிறார் பாத்தீங்களா. சூரியனும் புதனும் ரெண்டு பேரும் சேர்ந்துதான் கடகராசியில் இருக்கிறாங்க இப்ப. அப்ப இந்த ஆடி மாசம் 1ஆம் தேதியிலிருந்து ஆடி 31ஆம் தேதி வரைக்கும் பாத்தீங்கன்னா சூரிய பகவான் 10ஆம் இடத்துலதான் இருப்பார். ஆனா அதே மாதிரி அதே 10ஆம் இடத்துலதான் புதனும் இருப்பார். ஆனா 3ஆம் தேதியை வக்ரம் அடைஞ்சிடறாரு. அப்ப 3ஆம் தேதி வக்ரம் அடைஞ்சு 27ஆம் தேதி தான் வக்ரம் நிவர்த்தி ஆகிறார். அப்ப இந்த ரெண்டு கிரகம் புதன் ஆதித்ய யோகத்தை பார்க்கிறாரு இல்லையா, அதனால தொழில் கெடாது, தொழிலுக்கு பாதிப்பு இருக்காது. சரிங்களா? அதனால எப்படி பார்த்தாலுமே 100% துலா ராசிக்காரங்களுக்கு குரு பார்வையை உங்க ராசி பார்த்துட்டு இருக்கிறார். ஏன்னா எப்பயுமே குரு பார்வை 5, 7, 9 இருக்கிற வீட்டுக்கு நல்லதை பண்ணுவாரு, பார்க்கிற வீட்டுக்கு பலன்களை கொடுத்துருவாரு. அவருதான் குரு. அப்படி பார்த்தா குரு பகவான் உங்களுக்கு மெயின் 7ஆம் இடம் 5ஆம் இடமா பாக்குறாரு. 5ஆம் இடமா புத்திரஸ்தானம் பாக்குறாரு, பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பாக்குறாரு. அதனால கண்டிப்பா பூர்வீகத்தில் ஏற்பட்ட சங்கடங்களும் சரியாகும். ரெண்டாவது புத்திர பாக்கியங்களும் பெருகும், வாழ்க்கையும் ஓரளவுக்கு நல்லா இருக்கும், வாழ்வாதாரமும் கண்டிப்பா நல்லா இருக்கும். சரிங்களா? அதே சமயத்துல பாத்துட்டீங்க அப்படின்னா குரு பார்வைன்றது 7ஆம் இடம். பொதுவா பாத்தீங்க அப்படின்னா 5ஆம் இடமா பாக்குறாரு. அதே மாதிரி குரு வந்து பாத்தீங்கன்னா 9ஆம் இடமே பார்வை.
பொதுவாக ஒருத்தருக்கு கல்யாணம் பண்ணணும்னா கூட 2, 5, 7, 9, 11ஆம் இடத்துல குரு இருக்கணும். அப்போ உங்களுக்கு 9ல குரு இருக்காரு இல்லையா? அப்போ உங்க ராசிக்கு பார்த்தா திருமணம் வரன் நல்லா இருக்கும். அதாவது உங்களுக்கு குரு பார்வை இருக்குது. நீங்க பாக்குற மாப்பிள்ளைக்கோ பொண்ணுக்கோ குரு பார்வை இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, உங்களுக்கு குரு பார்வை இருந்தாவே கட்டலாம். 2026 6வது மாசம் 3ஆம் தேதி வரைக்குமே குரு பார்வை உங்களுக்கு நல்லா இருக்குது. மொத்தத்துல குரு பார்வை உங்களுக்கு நல்லா இருக்குது. குரு உங்க ராசி 5ஆம் இடமா பாக்குறாரு. அதனால 100% துலா ராசிக்கு எல்லாமே ஒரு இது சாதகமான நேரம் தான். சரிங்களா? முடிஞ்ச வரைக்கும் தேவை விஷயம் என்ன, தேவையில்லாத விஷயம் என்ன, இது பிரிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுடைய லைஃப் கண்டிப்பா நல்லா இருக்கும். சரிங்களா? சரி நேயர்களே, உங்க பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்க முழுமையா பார்த்ததுக்கு மனசார மனசுல இருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.